மாநிலங்களவையில் உரையாற்றுகிற போது காங்கிரஸ் கட்சியின் மீது விமர்சனம் வைக்கிறோம் என்கிற பெயரில் புரட்சியாளர் ambedkar அவர்களை அவமதிக்கும் வகையில் உரையாற்றியிருக்கிறார். புரட்சியாளர் ambedkar அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை வகுத்தளித்தவர் என்கிற முறையில் இரண்டு அவைகளிலும் அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு உரையாற்றிய அத்தனை மாண்புமிகு உறுப்பினர்களும் அவரை நினைவு கூர்ந்து போற்றினார்கள். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த உறுப்பினர்களே பங்கேற்ற அத்தனை பேருமே புரட்சியாளர் ambedkar அவர்களை அவருடைய பங்களிப்பை பாராட்டி பேசினார்கள். அதே வேளையில் காங்கிரஸ் கட்சியை கடுமையாகவும் விமர்சித்தார்கள். காங்கிரஸ் கட்சிக்கும் புரட்சியாளர் ambedkar அவர்களுக்கும் இருந்த முரண்பாடு என்பது தேர்தல் அடிப்படையிலான ஒரு முரண்பாடு, எலக்டோரல் மோட்டிவ். அந்த நேரத்தில் அவரை வெற்றி பெற வைக்க காங்கிரஸ் விரும்பவில்லை, தோற்கடித்தது என்ற விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கும் புரட்சியாளர் ambedkar அவர்களுக்கும் இருக்கிற முரண்பாடு என்பது கருத்தியல் சார்ந்த முரண்பாடு. அது எலக்டோரல் மோட்டிவ், இது வந்து ஐடியாலஜிக்கல் மோட்டிவ். இரண்டுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் பின்னணியில் இயங்குகிறது என்பது ஊரறிந்த உண்மை, உலகறிந்த உண்மை. ஆர் எஸ் எஸ் வகுத்து தருகிற செயல் திட்டங்களைத்தான் பாரதிய ஜனதா ஒவ்வொன்றாக நடைமுறைப்படுத்தி வருகிறது என்பதும் வெளிப்படையான உண்மை. ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்தவரையில் அரசமைப்பு சட்டத்தை ஏற்கவில்லை. ஆனால் அதை அவர்கள் வெளிப்படையாக பேசுவதில்லை. நீண்ட காலமாக இந்திய தேசிய கொடியையே அவர்கள் தங்களது தலைமையகத்தில் ஏற்றுவதில்லை. அதை அவர்கள் தேசிய கொடியாக ஒப்புக்கொண்டதும் இல்லை. இது அனைவரும் அறிந்த வெளிப்படையான உண்மை. ஆகவே ஆர் எஸ் எஸ் பின்னணியில் இயங்கிக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி புரட்சியாளர் ambedkar அவர்களை வெளிப்படையாக பாராட்டி பேசினாலும் கூட அவருடைய கனவை தகர்க்கும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது என்பதை அனைவரும் அறிவோம். அதிலே குறிப்பாக சிஏஏ சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம், அது அரசமைப்பு சட்டத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை, இந்த மாநில அந்தஸ்தை நீக்கும் வகையில் அரசமைப்பு சட்டத்தில் உறுப்பு எண் முன்னூற்றி எழுபதை நீக்கினார்கள். இது அரசமைப்பு சட்டத்தின் மீதான ஒரு தாக்குதல். அதே போல சோசியலி எஜுகேஷனலி பேக்வர்ட் கிளாஸஸ், கல்வி மற்றும் சமூக ரீதியாக பின்தங்கிய சமூகத்தினருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இடஒதுக்கீட்டுக் கொள்கை வரையறுக்கப்பட்டது, சமூக நீதி கோட்பாடு வரையறுக்கப்பட்டது. எக்கனாமிக்கல் ஸ்கேல் என்பது அதில் ஏற்கப்படவில்லை. அது ஒரு நீண்ட நெடிய விவாதங்களுக்கு பிறகு புரட்சியாளர் ambedkar அவர்களோடு சமகால தலைவர்கள் அனைவரும் விவாதித்த பிறகு ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. Socially educationally backward classes, economically என்கிற வார்த்தையை சேர்க்கவில்லை, தவிர்த்து விட்டார்கள். ஆனால் இந்த அரசு வந்ததும் பொருளாதாரத்தை ஒரு அளவுகோலாக கொண்டு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற ஒரு சமூக பிரிவினருக்கு, பொருளாதாரத்தில் நலிந்த முன்னேறிய சமூக பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குகிற சட்டத்தை கொண்டு வந்தார்கள். Schedule caste, schedule tribes, O B C சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் இல்லை. ஆனால் பொருளாதாரத்தில் நலிவடைந்த முன்னேறிய வகுப்பினருக்கு சட்டம் இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு கால அரசமைப்பு சட்ட ஆயுளை கொண்டாடி கொண்டிருப்பவர்கள் இந்த சட்டத்திற்கு எந்த வழிவகையும் காணவில்லை. அதாவது எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துவதற்கு, சட்ட பாதுகாப்பை வழங்குவதற்கு தனியே சட்டம் ஒன்றை இயற்றுவதற்கு இவர்கள் முன்வரவில்லை. அதில் இவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதுதான் உண்மை. இந்த சமூக நீதி கோட்பாட்டை நீர்த்து போகச் செய்யும் வகையில்தான் பொருளாதார அளவுகோலை கொண்டு வந்து அரசமைப்பு சட்டத்தின் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். காங்கிரஸ் மீது இவர்களுக்குள்ள மிக முக்கியமான வெறுப்பு வெறும் தேர்தல் அடிப்படையிலான பகையை தாண்டி அரசமைப்பு சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு காலகட்டத்தில் மிசா நடைமுறையில் இருந்தபோது இந்திரா காந்தி அம்மையார் அந்த அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையிலே அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தார். மூன்று சொற்களை இணைத்தார். சோசலிஸ்ட், செக்யூலர் மற்றும் இன்டெகிரிட்டி என்கிற மூன்று சொற்களை இணைத்தார். அதிலே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத இரண்டு சொற்கள் சோசலிஸ்ட் டெமோக்ராட்டிக் என்பதாகும், சோசலிஸ்ட் செக்யூலர் என்பதாகும். டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த முன்னணி தலைவர்களில் ஒருவர், மூத்த தலைவர்களில் ஒருவர். அவர் உச்சநீதிமன்றத்திலே தொடுத்த வழக்கை நாம் அறிவோம். இந்த இரண்டு சொற்களையும் அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் பகுதியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதுதான். இதுதான் பாரதிய ஜனதாவின் இன்னொரு முகம்.
இந்திரா காந்தி அம்மையார் மிசாவை கொண்டு வந்தார் என்கிற விமர்சனம், கடுமையான விமர்சனம் எல்லோருக்கும் உண்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அந்த விமர்சனம் உண்டு, விமர்சித்திருக்கிறோம். ஆனால் அந்த நெருக்கடியான காலகட்டத்திலும் இந்த நாடு எதிர்காலத்தில் வகுப்புவாத சக்திகளின் கைகளில் போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு அந்த சட்டத்தில் முகப்புரையை திருத்தி sovereign socialist secular democratic republic என்று இந்திய ஒன்றிய அரசை விவரிக்கக்கூடிய அந்த வரியில் இந்த இரண்டு சொற்களை இணைத்தார்கள். இதை நீக்க வேண்டும் என்பது பிஜேபியினுடைய நோக்கம். ஆகவேதான் ஐடியாலஜிக்கல் என்மிட்டி என்று சொல்லுகிறோம். ஒரு கருத்தியல் பகை. பாரதிய ஜனதா என்பது புரட்சியாளர் ambedkar உக்கு கருத்தியல் பகை, வெறும் எலக்டோரல் மோட்டிவ் அல்ல, தேர்தல் பகை அல்ல, கருத்தியல் பகை. அதே போல places of worshipping worships act, வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே வந்த சட்டம். அந்த சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவரை வைத்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் இடையீட்டு மனுவை தாக்குதல் தாக்கல் செய்திருக்கிறோம். வழிபாட்டு தலங்கள் தொடர்பான சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு தாக்குதல். ஆகவே அவர்கள் ambedkar அவர்கள் அலிப்பூர் சாலையிலே தங்கியிருந்த இடத்தை இன்டர்நேஷனல் மெமோரியல் சென்டராக மாற்றி சிறப்பித்திருக்கிறார்கள் என்பது உண்மைதான். புரட்சியாளர் ambedkar அவர்களை எரியூட்டி அவருடைய திருநீற்றினை சாம்பலை வைத்திருக்கிற புனித தலமாக இன்றைக்கு பௌத்தர்களால் போற்றப்படக்கூடிய சைத்திய பூமி புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதையொட்டி மேலும் விரிவாக்கம் செய்திருக்கிறார்கள். அங்கே புரட்சியாளர் ambedkar அவர்களுக்கு நானூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் சிலை நிறுவ இருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மைதான். லண்டனில் அவர் தங்கியிருந்து படித்த இடத்தை தேடி பிடித்து அந்த இடத்தை ஒரு நினைவிடமாக இன்றைக்கு மாற்றி இருக்கிறார்கள் என்பதும் உண்மைதான். இதுவெல்லாம் இந்தியாவில் மிக பெரும் சக்தியாக இருக்கிற தலித் மற்றும் பழங்குடி மக்களின் வாக்குகளை கவருவதற்கான நடவடிக்கை. ஆனால் அவர் கண்ட கனவு மதசார்பின்மை, சமதர்மம், ஜனநாயகம், பன்மைத்துவம், சமத்துவம், சகோதரத்துவம், அனைவருக்குமான நீதி என்பவையாகும். இவற்றை முற்றாக தகர்க்கும் வேலையில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டு வருகிறது என்பதுதான் உண்மை. அதுதான் இன்றைக்கு amitsha அவர்களின் உரையில் அவரை அறியாமலேயே வெளிப்பட்டிருக்கிறது. அவர் ambedkar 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 என்று ஏழு முறை சொல்லுகிறார். ஒரு முறை இரண்டு முறை அல்ல. காங்கிரஸ் கட்சியை விமர்சிப்பதாக தன்னுடைய ஆவேசத்தை வெளிப்படுத்துகிற உள்துறை அமைச்சர் அவர்கள் ambedkar ambedkar என்று சொல்லுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டது என்ற விமர்சனத்தோடு நின்றுவிடவில்லை, காங்கிரஸ் கட்சியை விமர்சிப்பதோடு நின்றுவிடவில்லை. அதை தாண்டி ambedkar ஐ சொல்லுவதற்கு பதிலாக பகவான் பெயரை உச்சரித்திருந்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைத்திருக்கும், சொர்க்கம் போவதற்கான வாய்ப்பு உருவாகியிருக்கும் என்று சொன்னதன் மூலம் புரட்சியாளர் ambedkar ஐ அவர் உளமாற மதிக்கவில்லை, அவர் மீது அவருக்கு எந்த தார்மீகமான மதிப்பும் இல்லை என்பது வெளிப்படுகிறது. ambedkar ambedkar என்று பேசுவதற்கான தேவை ஏன் எழுந்தது, எதற்காக எழுந்தது? வெறுமனே அவர் ஒரு தலித் என்பதற்காகவா தூக்கி கொண்டாடுகிறார்கள்? புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கான தலையாய விதியாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தை மூன்றாண்டு காலம் அல்லும் பகலும் கண் துஞ்சாமல் அயராது உழைத்தவர் உருவாக்கியிருக்கிறார். அது இன்றைக்கு மிகப்பெரிய தாக்கத்தை இந்திய சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே சகோதரத்துவம் துளிர்விடுகிறது, சமத்துவத்தை நோக்கிய பயணத்தை இந்த தேசம் மேற்கொள்கிறது. அது இன்னும் பல பத்தாண்டுகள் ஆகலாம், இன்னும் பல தலைமுறைகளை தலைமுறைகளை கடக்கலாம். ஆனாலும் கூட அந்த திசை வழியில் நம்முடைய தேசம் அடியெடுத்து வைக்கிறது என்பதை பொறுத்து கொள்ள முடியாத நிலையில், சகித்துக் கொள்ள முடியாத நிலையில் தங்களுடைய வெறுப்பை தன்னுடைய உரையிலே இன்றைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் amitsha அவர்கள். இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவர் வெளிப்படையாக இதற்கு வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
காங்கிரஸ் ராஜினாமா செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி உங்களுக்கு?
அந்த கோரிக்கை நியாயமானது. ஆனால் amitsha மட்டும் ராஜினாமா செய்வதால் எந்த பயனும் இல்லை. அதே கருத்துள்ளவர்தான் பிரதமர் மோடி அவர்கள், அதே கருத்துள்ளவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அனைவருமே. மூச்சுக்கு மூச்சு அவர்கள் வீர சவார்கரை பற்றி பேசுகிற போது அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கியதிலோ அல்லது இந்த தேசம் விடுதலை பெறுவதிலோ ஆங்கிலேயரை எதிர்த்து நடத்திய போராட்டத்திலோ எந்த பங்கேற்பும் செய்யாத வீர சவார்கரை வலிந்து வலிந்து வரலாற்றிலே அவர்கள் திணிக்க முயற்சிக்கிறார்கள். வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர், வீர சாவர்க்கர் என்று தினந்தோறும் அவர்கள் மேடைதோறும் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாடாளுமன்ற அவைகளிலும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கான்ஸ்டிடியூஷன் டே அதற்கான டிபேட், அரசமைப்பு சட்ட தினம் அதற்கான உரையாடல், அதற்கான விவாதம் பங்கேற்ற அத்தனை பிஜேபி காரர்களும் சம்பந்தமே இல்லாமல் வீர சவார்கரை புகழ்ந்து பேசினார்கள். ஆக அவர்களுக்கு வீர சவார்கரை திரும்ப திரும்ப சொல்ல உரிமை இருக்கிற போது உண்மையிலேயே இந்த தேசத்தின் புதிய திசை வழியை காட்டியிருக்கிற, சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கு வழிகாட்டியிருக்கிற, அரசமைப்பு சட்டத்தை வகுத்தளித்திருக்கிற புரட்சியாளர் ambedkar பெயரை சொல்லுவதில் என்ன அவர்களுக்கு சங்கடம்? ஏன் வயிற்றெரிச்சல் படுகிறார்கள்? இதுதான் இன்றைக்கு உள்ள கேள்வி. எனவே காங்கிரஸ் முன்வைத்திருக்கிற கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது. சொல்லப்போனால் மோடியும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா? சரி,
நீங்க ஏதாவது போராட்டங்கள் எதுவும் பண்றாங்க?
பார்லிமெண்ட் செஷன் போயிட்டு இருக்குது.
காங்கிரஸ் வந்து அனைத்து ஸ்டேட்லயும் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இந்தியா முழுவதும் இதனை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இது புரட்சியாளர் ambedkar என்கிற ஒரு தனி மனிதர் தொடர்பான விவகாரம் இல்லை. அவருடைய பங்களிப்பு போற்றுதலுக்குரியது. அவருடைய பங்களிப்பு என்பது அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டம் போற்றுதலுக்குரியது. அதனை அவமதிக்கக்கூடிய வகையில் இவர்கள் நடந்திருக்கிறார்கள். இவர்கள் காங்கிரஸ் கட்சி காலத்திலே பாரத ரத்னா விருது தரவில்லை, காங்கிரஸ் கட்சி கால காலத்தில் அவரை தேர்தலில் வெற்றி பெற விடவில்லை என்கிற குற்றச்சாட்டுகளை திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். புரட்சியாளர் ambedkar உடைய நினைவை போற்றுவது என்பதை விட, அவருக்கு நினைவகங்கள் எழுப்புவதை விட, அவருக்கு பட்டம் அளித்து பாராட்டுவதை விட, அவர் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்கு எத்தகைய பங்களிப்பை செய்திருக்கிறாரோ அதை கட்டி காப்பாற்ற வேண்டும், அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிறது இந்த அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து. ஆனால் இன்னும் தலித்துகள் இந்தியா முழுவதும் கொடூரமான முறையிலே தாக்கப்படுகிறார்கள், நிலமற்றவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்னும் பெண்கள் மிக மோசமான முறையிலே நடத்தப்படுகிறார்கள். இன்னும் இந்த மண்ணில் சகோதரத்துவம் என்பது தழைக்கவில்லை. அவர் விரும்பிய சமூக ஜனநாயகம் என்பது இங்கே உருவாகவில்லை. சமூக ஜனநாயகம் இங்கே மலர வேண்டுமானால் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற இந்த கோட்பாடுகள் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே இந்த சட்டத்தை அவர் சமர்ப்பித்தார். ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த அரசியல் நிர்ணய சபையில் அவர் ஆற்றிய உரை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்டை விட மத நம்பிக்கைகள் மேலானதா, மதத்தை விட நாடு மேலானதா என்ற கேள்வியை அன்றைக்கே அவர் எழுப்பியிருக்கிறார். நாட்டை விட மத நம்பிக்கைகளே மேலானது என்பவர்களின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டால் நாடு இன்னொரு சுதந்திரத்திற்காக போராட வேண்டியிருக்கும் என்ற வருத்தத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய தீர்க்க தரிசனம் இன்றைக்கு உண்மையாயிருக்கிறது. மத நம்பிக்கைகளே மேலானது என்று கருதக்கூடியவர்களின் கைகளில் இந்த இன்றைக்கு நாடு சிக்கியிருக்கிறது. இந்த நாட்டை மீண்டும் மீட்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.